என்ன மாமா வயலில் என்ன மாமா எல்லாம் பசுமையாயிருச்சு. வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் கருகி கிடந்தப்போ வந்து பார்த்தது எல்லாமே துளுத்துருச்சு மாமா. செம்ம சூப்பராக அருமையாக இருக்குல்ல.
திருப்பி சந்தனம் சந்தனம்
மழை பெஞ்சா அப்படிதான்.
மழை பெஞ்சிருச்சு.
ம்.
அதான் அதான்.
எல்லாமே துளிர் விட்டுருச்சு.
சந்தனம்.
ஆமாம் மாமா, அந்த காக்காட்டை செடியெல்லாம் துளுத்துருச்சு மாமா.
எல்லாம் துளிர்ந்துருச்சு.
செம்மையாக துளுத்து வந்திருக்கு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கும்.
ஆமா. கொய்யா செடி.
கருவேப்பிலை 3 மாதமாக என்னடா கருவேப்பிலை கூட இல்லையேன்னு நினச்சேன் மாமா.
ம்.
பாருங்கள், லைனாக கருவேப்பிலை என்ன அழகாக துளுத்துருக்கு.
ம்.
செம்மையாக இருக்கு மாமா. அது வேர் வெடித்து வெடித்து அடுத்தடுத்த செடி வந்து அப்படியே வேலி மாதிரி வந்துருச்சு பாருங்களேன் கருவேப்பிலையும்.
காக்கரட்டான் காக்கரட்டான் மூலி.
காக்கட்டாமல்லி அழகாக நல்லா வந்துருச்சு.
ஆமா.
அதுவும் தேக்கு மரம்,
அப்புறம் தேக்கு மரம். கருவேப்பில்ல.
ஆமாம்,
அப்புறம் மாமரம்.
மாமரம் எல்லாம் துளுத்துருச்சு.
ஆமா.
இந்த இடத்துல என்ன அதான் அந்த இது மாமா, மூலிகை எல்லாமும் முளைச்சிருக்கு மாமா.
ம்.
இங்கே பாருங்களேன், சூப்பராக முளைச்சிருக்கு மூலிகை எல்லாமும்.
எல்லாம் வந்துருச்சு.
இந்த கருவேப்பிலை செடிக்கிட்டெல்லாம் குறிஞ்சாக்கீரை வந்திருக்கு. வரிசையாக கருவேப்பிலை செடி சூப்பராக வந்திருக்கு.
சந்தன மரம் முளச்சிருச்சு.
சந்தன மரமும் பொழைச்சிக்கிச்சு. இங்கே பாருங்கள், சந்தன மரமும் பொழைச்சிக்கிச்சு.
அழகா இருக்கு.
நல்லா அழகாக வந்துருச்சு. நல்லா பசுமையாகிடுச்சு மாமா. செம சூப்பர் மாமா.
இயற்கையோட
இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறதே ஒரு தனி சுகம்தான்.
இன்னும்
பார்க்குறதுக்கே என்ன ஒரு அழகாக இருக்குல்ல.
நிறைய உன்னோட சேர்ந்த இனங்கள் ஆலமரத்துல ஏகப்பட்டது குடி கொண்டிருச்சு முத்துலாம்.
என்னோட சேர்ந்த இனங்கள். ஏய் மங்கி, நானா அது? நீங்கள் தான் அது.
நிறைய ஆலம் நிறைய ஆலமரத்துல குடி கொண்டிருக்கு.
அதை இப்போ நீங்கள் vivasayam பண்ணால் அதை எப்படி விரட்ட போகிறீங்கன்னு தெரில.
நம்மால காண விடான்ட்டு தேடிட்டு திரியுது போல.
ஆ
இங்க ஒருத்தன் கட்டில் போட்டே படுத்து கிடப்பான்.
ஆ அப்படி சொல்லுங்கள். கட்டில் போட்டு படுத்திருந்த நம்ம இனத்தை காணோம் அப்படின்னு தேடுதுன்னு சொல்லுங்கள்.
டீ பிஸ்கெட்டு கொண்டு வந்து கொடுப்போம், அதை காணோம்
ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படின்னு பாக்குது நல்லா.
அதுதான் சீத்தாப்புளி எல்லாமும் துளுத்துருச்சு.
ம். ம்.
நல்லா அருமையாக எல்லாம் நிறையா வெடித்து வெடித்து கருவேப்பிலை செடி நிறையா வந்துருச்சு மாமா. எனக்கு இனிமேல் கவலையே இல்லை.
சித்தாப்புளி.
இனிமேல் கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை குழம்பு, துவையல் அப்படின்னு செய்வேன்.
ஒரு காஞ்சிருந்துச்சு, பட்டு போனது மாதிரியே இருந்துச்சு போல மாதுளை செடி.
ஆ
ஆனா அதுவும் நல்லா துளுத்து விட்டுருந்தோம்.
அதெல்லாம் துளுத்துரும். அது வயலில் இருக்கிறது எதுவுமே வந்து பட்டு போகாது சீக்கிரத்தில். செம்ம எல்லாமே அருமையாக வந்துருச்சு.
அதே மாதிரி இந்த
இதில் வேற மாடை வேற விட்டு மேய்ச்சிருப்பாளுங்க போல இருக்குது.
கேணிக்கிட்டு இருந்த கொய்யா செடியில நல்லா துளிர் விட்டு வருது இப்போ.
ஆ கொய்யா செடி
ம்.
அதெல்லாம் வந்துடும். ஈரம் உள்ள வேரில் ஈரம் இருக்கும்ல, அதில் வந்துடும் எல்லாம்.
ம். நல்லா துளிர் விட்டு வருது.
செம்ம அழகு, பார்க்கவே அருமையாக இருக்கு மாமா.
ம்.
ம் தென்னை மரம் அறுத்து போட்டதெல்லாம் அப்படியே காஞ்சிது கிடக்கு.
ஆமா.
தூக்கம் வேறு வருது எனக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். நிறையா இந்த கீரை மாமா, சுண்ணாம்பு கீரை,
நிறையா இருக்கு. சுண்ணாம்பு கீரை இருக்குது, பருப்பு கீரை இருக்குது,
பருப்பு கீரை எல்லாம் வந்துருச்சு மாமா. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தோடனே நான் வந்து பறிச்சுட்டு போயிடுவேன்.
மணத்தக்காளி கீரை வருது,
மணத்தக்காளி கீரையும் நல்லா வந்துருச்சு.
கீழாநெல்லி வருது.
கீழாநெல்லி நிறைய மூலிகையெல்லாம் நிறைய முளைச்சிரும் மாமா. மழை வந்தால் மட்டும் நம்ம வயலில் நானும் பார்த்தேன், எப்போவுமே அந்த மூலிகை வந்து நிறைய வந்துடும்.
ஆ. ம்.
அதில் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து
ஆ, முடக்கத்தான் வந்துருச்சு, முடக்கத்தான் வந்துருச்சு.
கீரைங்க தான், இது எல்லாமே கீரைங்க தான்.
ம்.
காவாயெல்லாம் அப்படி முளைச்சி கிடக்கு.
முடக்கத்தான் துளுத்துருக்கு, பிரண்டை துளுக்குது.
முடக்கத்தான் துளுத்துக்குச்சு, பிரண்டையும் துளுத்துருச்சு, எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இவ்வளவும் கீரை தான். நல்லா கூட்டம் கூட்டமாக வேற முளைக்குது இந்த கீரைங்க.
ம்.
அங்கங்கே ஒன்று தான் முளைக்குன்னு தெரியும், இது கூட்டம் கூட்டமாக முளைச்சிட்ருக்கு நல்லா.
ம். ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல மாமா, செம சூப்பராக இருக்கே.
போர் போடணும்.
என்ன மாமா எனக்கு காது கேட்கல.
போர் போடணும். அப்புறம் தென்னை மரம் வைக்கலாம்.
போர் போடலாம், தென்னை மரம் வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க தென்னங்கன்று கொண்டு போய் வைக்கணும். 4 கன்று இருக்குது, முளைக்க வச்சு வச்சுருக்கோம்.
அது உங்கள் மாமனார் கொண்டாந்து கொடுத்தாரு பேராவூரணிலேருந்து.
எல்லாம் பேராவூரணிக்காய் இது நல்லாயிருக்கும். அது பேராவூரணிக்காயே தேங்காய்க்கு வந்து ஒரு சிறப்பு தான் தெரியுமா? அந்த தேங்காயே இனிப்பாக தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும், பெரிய காயாகவும் வரும் அது. இருங்க மாமா, போர் போட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே நட்டு விட்ருவோம்.
எடுத்து போட்டு
போர் போடுவோம், மழையும் வந்துடும் அதுக்குள்ளே. இனிமேல் சீசன் தான். கடலை எப்போ போட போகிறீங்க மாமா?
கடலைலாம் போட்டுக்கிட்டு இருக்கேனே இப்போ.
எப்போ போடுறீங்க?
இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்கேனே.
வேர்க்கடலை, வேர்க்கடலை நான் கேட்டது வேர்க்கடலை. நீங்கள் கடலை போடுறத நான் கேட்கல.
இப்போ யாரா போடுறது?
வேர்க்கடலை வந்து பதிக்கிறது எப்போன்னு கேட்டேன். கடலை முத்து எப்போ பதிக்கிறீங்க?
பதி ஆனி மாசத்துல தான் மழை பெய்யறப்ப தான் போடணும்.
அப்படியா? அப்போ அடுத்த மாதம் பதிச்சிருவீங்க.
ஆமாம், அடுத்த மாதம்தான் எல்லாம்.
ம்.
ம்.
பாருங்க, அப்படியே கீரை தான் அவ்வளோவா முளைச்சிக்குது கூட்டம் கூட்டமாக. சூப்பராக நமக்கு நல்ல வேட்டை மாமா. போனோன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் வெள்ளனை போனோம்னா கீரையை பறிச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றலாம்.
ம். அதுக்கு நடந்து போகணும் வாக்கிங்கு.
வாக்கிங்காக நடந்து போகணும்.
ஆமாம்.
நான் வண்டியில் போவேன், நீங்கள் நடந்து வாங்க.
சாலைக்கு போயிட்டா எப்படி வாக்கிங் வருவ?
சாலைக்கு போயிட்டாலும் நான் வந்து அந்த பக்கம் அப்படியே வந்துட்டா வண்டியில் வந்துட்டு போயிடுவேன்.
வாக்கிங் வந்துடுவ.
நடந்தே வந்துடுவேன். அந்த பக்கம் நமக்கு பக்கம் தானே.
இதுவும் பக்கம்தான் உனக்கு.
இதுவும் பக்கம்தான்.
இருந்தாலும் சாலைக்கு போனால் கொஞ்சம் தூரம்.
ஆமாம்,
ம்.
எப்படி இருந்தாலும் எங்கே போனாலும் நமக்கு வயல் கனெக்ஷன் தானே.
ஆமாம்.
செம சூப்பராக இருக்கு மாமா, அருமையாக இருக்குது. பாருங்க, வயல்லாம் தெளித்துட்டு நிற்கிது. தேக்கு மரம்லாம் எப்படி நிமிர்ந்து நிற்கிது, ஒரே ஸ்ட்ரைட்டாக சூப்பராக.
ஆமாம்
முருங்கைக்கீரை இருக்கே, நாளைக்கு போய் பறிக்கிறேன்.
ஆமாம்,
மாங்கன்று துளுர்த்துருச்சு மாமா. மாமரம் சுத்தமாக எல்லா பக்கமும் அழகாக துளுர்த்துருக்கே.
செம்மையாக இருக்கு பாரு.
கலரே பாருங்கள் மாறிடுச்சு, நல்லா ரெட் கலராக இலை விட்டுருக்கு மாமா.
அதெல்லாம் விற்றுட்டு நான் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக சாலையில் செட்டில் ஆயிடலான்னு இருக்கேன் இப்போ.
ஆ, வயல்லாம் விற்றுட்டா?
ஆமாம், எல்லாத்தையும்
ம். ஏன் மாமா வயலை விற்கிறோம் நம்ம?
எதுக்கு பாப்பா எல்லாத்தையும் போட்டு நம்ம இழுத்துக்கிட்டு வயசான காலத்தில் வீட்டில் போய் சாலையில் நிம்மதியாக வணக்கத்துக்கு போனோமா.
ஆ, வேணாம் மாமா, வயலை மட்டும் ஆ.